Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுகவில் தனக்கப்புறம் தன்னோட வாரிசு அரசியலை களமிறக்கி கட்சியில் வந்து அவங்கள வளர்த்து விடணும், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் திமுகவோட அமைச்சர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா Duraimurugan. Duraimurugan திமுகலே ரொம்ப முக்கியமான ஆளும் கூட. இப்போ திமுகவோட பொருளாளராக இருக்காங்க. இவங்க வந்து தனக்கப்புறம் தன்னோட வாரிசை வந்து அரசியலை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தன்னோட மகன் கதிரானந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வேலூர் தொகுதியில போட்டியிட வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இது குறித்து Stalin கிட்டேயும் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பொன்முடி. இவங்களும் வந்து திமுகலே ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னே சொல்லலாம். விழுப்புரம் தொகுதியில ரொம்ப செல்வாக்குடைய ஆளும் கூட. இப்ப வந்து இவங்க விழுப்புரம் மாவட்டத்தோட செயலாளராகவும் இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே திமுகல உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்து இருந்திருக்காங்க. Stalin உக்கு முக்கியமான ஒரு ஆளும் கூட. இவங்களும் வந்து தன்னோட மகனான கௌதம் சிகாமணியை கள்ளக்குறிச்சி தொகுதியில வந்து களமிறக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. மூணாவது பாத்தீங்கன்னா வேலு. இவங்க வந்து Stalin உக்கு ரொம்ப நெருக்கமான அமைச்சர் கூட. இவங்க வந்து திமுகல எந்த ஒரு முடிவெடுத்தாலும் சரி அதுல வேலுவோட பங்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். இவங்க திமுகவுக்காண்டி திருவண்ணாமலை தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அதே தொகுதியில வரக்கூடிய தேர்தலில் தன்னோட மகனான கம்பனுக்கும் வந்து அந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு Stalin கிட்ட வந்து கேட்க இருக்காங்களாம். அதே மாதிரி இப்ப Stalin ஐயும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனக்கப்புறம் உதயநிதியும் அரசியலுக்கு வரணும் அப்படின்னா இப்பவே வந்து உதயநிதியை அரசியல்ல வந்து இறக்கியிருக்காங்க. எந்த ஒரு பொதுக்கூட்டம் நடந்தாலும் உதயநிதியும் வந்து முன்னிலைப்படுத்திட்டு வராங்க. இந்த மாதிரி திமுகல வந்து தனக்கப்புறம் தன்னோட வாரிசுகளும் வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.